தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru Sthalam பகுதியில் மார்கழி மாதத்தின் சிறப்பானதாக விளங்கும் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவையை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று பத்தொன்பதாவது பாடல் திருப்பாவை ஆண்டாள் அருளியது. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெற ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள், இந்த பாடல்ல நப்பின்னை பிராட்டியை எழுப்புவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. நப்பின்னையும் கண்ணபிரானும் தூங்குகின்றார்களாம். அவர்கள் எப்படி தூங்குகின்றார்கள், அவர்களை வந்து நம்ம இப்ப எழுப்பி அவர்களிடம் இருந்து ஆசி பெற வேண்டுமே அப்படின்ட்டு இந்த பாடலை பாடுகிறார்கள் தோழியர்கள். என்ன சொல்றாங்க? குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல். கோட்டுக்கால் கட்டில் மேல்னா யானையுடைய தந்தம் இருக்கின்றது இல்லையா, அதை வைத்து அந்த கட்டிலுடைய கால்களை செய்திருக்கிறார்களாம். அந்த கட்டில் மேல மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி, அதாவது ரொம்ப மிருதுவா சாஃப்டா இருக்கக்கூடிய பஞ்சசயனம். பஞ்சசயனம்னா இப்போ நமக்கு இருக்க மாதிரி இந்த பெட்டெல்லாம் அப்போ கிடையாது. இந்த மயில் இறகுகள், அப்புறம் இலவம் பஞ்சு, பூக்கள், மயிலிறகுகள், இதை வைத்து தான் வந்து அப்படியே அந்த பஞ்சனை மாதிரி செய்வாங்க. போன்ற இந்த மிருதுவாக இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு மெத்தையை செஞ்சிருக்காங்களாம். மெத்தை மேலே நன்னா தூங்கிட்டு இருக்காராம் கண்ணபிரானும் நப்பின்னையும். அப்போ இந்த தோழியர்கள் வந்து என்ன சொல்றாங்க, முதல்ல நப்பின்னைய குரல் கொடுக்குறாங்க. கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய். இப்போ நப்பின்னையும் கண்ணபிரானும் எப்படி இருக்காங்க அப்படின்றத சொல்றாங்க. இந்த கொத்து கொத்தாக பூத்து குலுங்குகின்ற பூக்களை தொடுத்து அவளுடைய குழல்ல சூடி கொண்டிருக்கின்றாளாம் நப்பின்னை. அப்படி அவனுடைய கொங்கை மேல் அப்படின்னா மார்பின் மீது அப்படின்ற பொருள். அப்படி கொத்தாக கொத்து கொத்தாக பூக்களை அணிந்திருக்கக்கூடிய நப்பின்னை மார்பின் மீது தலை வைத்து படுத்திருக்கின்றாராம். யாரு? கண்ணபிரான். மலர் மார்பா அப்படின்னு சொல்றாங்க. மலர் மார்பா அப்படின்றது இதுல ரெண்டு அர்த்தத்தை குறிக்கிறது. அதாவது நப்பின்னை வந்து கண்ணபிரானுடைய மார்போடு சாய்ந்து கொண்டிருக்கிறாள், கண்ணபிரானும் நப்பின்னை மார்போடு சாய்ந்து உறங்கிக் கொண்டிருக்கின்றார் போல இதுல ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிட்டிருக்காங்க. இன்னொரு ஒரு பொருள் என்னன்னா, மலர் மார்பா அப்படின்னா அவனுடைய மார்பின் மீது தனது மனைவியான திருமகளை சுமந்து கொண்டிருக்கிறார் இல்லையா? அப்பொழுது அந்த திருமகளை மலரோடு ஒப்பிடுகிறார் ஆண்டாள் நாச்சியார். அப்படிப்பட்ட கண்ணபிரானே வாய் திறவாய், சீக்கிரமா எழுந்து எங்களுக்கு அருள் செய்யுங்க அப்படின்னு இந்த தோழியர்கள் பாடுறாங்க. அடுத்து மைத்தடங் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான். அவளுடைய அழகான கண்கள்ல மையை வந்து சூடிக்கொண்டிருக்கின்றாளாம். அப்படி மைத்தடங் கண்ணினாய் அப்படின்னு நப்பின்னையே பாராட்டி கூறுகிறார் ஆண்டாள் நாச்சியார். அப்படி அழகான கண்களை உடையவளே, நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான். அவன் எழுந்து எங்க எங்களுக்கு அருள் செய்திட போறானோ அப்படின்ட்டு அவனை எழுப்ப விடாம இப்படி செய்யலாமோ அப்படின்னு கேட்குறாங்க. எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய். இத்தனை நேரம் நாங்க கண்ணபிரானுடைய அருளை வேண்டி பாடிக்கொண்டிருக்கின்றோமே, அது உனக்கு கேட்கலையா? சீக்கிரமா ரெண்டு பேரும் எழுந்து வாங்க. ஒன்று நப்பின்னாய் பிராட்டி நீங்களாவது வந்து எங்களுக்கு அருள் சொல்லுங்க, இல்லை கண்ணபிரானையாவது அனுப்பி வைங்க, அப்படி இல்லைன்னா ரெண்டு பேரும் கூட வந்து எங்களுக்கு அருள் சாதிங்களே அப்படின்ட்டு ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய் அப்படின்னா, இப்படி இத்தனை நேரம் நாங்கள் உங்களை வேண்டி பாடிக்கொண்டு இருக்கின்றோம், அப்படி இந்த இப்படி வேண்டினால் அந்த முன்ன ஒரு பாடல்ல பார்த்தோம் இல்லையா, இந்த மாதிரி பாடி கைங்கரியம் செய்தால் நாராயணன் என்ன செய்வாராம், அலறி அடித்து கொண்டு ஓடி வந்து அருள் செய்வான் அப்படின்னு கேட்டோம் இல்லையா? அப்போ இப் நான் அப்படி சொன்ன நீங்க இப்ப இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கீங்களே, இது உங்களுக்கு தத்துவம் அன்று, இது உங்களுக்கு அழகல்ல, சீக்கிரமாக வந்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இதுல குறிப்பிடுறாங்க. திருவெம்பாவை மாணிக்கவாசகர் அருளியது. திருச்சிற்றம்பலம். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் அன்பர் அல்லார் தோள் சேரற்க எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கெம்கோன் நல்குதியேல் எங்கு எழில் என் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், உன் கையில் பிள்ளை உமக்கே அடைக்கலம் என்று. அதாவது இந்த தோழியர்கள்லாம் வந்து சிவபெருமான் கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, சிவபெருமானே, நாங்கள் எல்லாம் உன்னுடைய பிள்ளைகள், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களை தான் நாங்கள் எங்களுடைய அடைக்கலமாக நாங்கள் கருதுகின்றோம். உங்களை விட்டால் எங்களுக்கு வேற யாரும் கதி கிடையாது அப்படின்னு இந்த தோழியர்கள் சிவபெருமானிடம் முறையிடுகிறார்கள். அங்க பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால், இதை உங்களுக்கு நினைவுபடுத்துறோம். அப்புறம் நீங்க தான் எங்களுடைய உரிமை பொருள், எங்களுக்கு எல்லாமே நீங்க தானே. அப்போ நீங்க வந்து எங்களுக்கான ஒரு உரிமையாக நாங்கள் கருதுகிறோம். அப்படின்னு நாங்கள் சொன்னால் நீங்கள் எங்கே கோவப்பட போறீங்களோன்னு நாங்கள் பயப்படுறோம். ஆனாலும் நீங்கள் கருணை கடல், அதெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தாது எங்களுக்கு கருணையை பொழிவீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும். அதனால் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறோம் கேளுங்க அப்படின்னு சொல்கிறேன். எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். என்ன சொல்கிறாங்க? எம் கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க. முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, கொங்கை அப்படின்னா மார்பு அப்படின்ற ஒரு பொருள். அப்போது நாங்கள் வந்து உங்கள் அடியவர்களாக விளங்கக்கூடிய ஒருவரைத்தான் நாங்கள் திருமணம் செய்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க. உங்களுக்காக செய்ய வேண்டிய பணியை தவிர மற்ற எந்த வேலையும் எங்களுக்கு முக்கியம் கிடையாது. உங்களுடைய உங்களுக்காக எது செய்ய வேண்டுமோ அதை வந்து நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க. கங்குல் அப்படின்னா இரவு அப்படின்ற ஒரு பொருள். இரவும் பகலும் என்னுடைய கண் வந்து உங்களுடைய தரிசனத்திற்காகத்தான் ஏங்கிக் கொண்டிருக்கும். உங்களை உங்களை தவிர வேற எந்த ஒரு சிந்தனையும் எங்களுக்கு கிடையாது. உங்களை தான் நாங்கள் சரணடைந்திருக்கிறோம். நீங்கள் தான் எங்களுக்கு அடைக்கலம். அப்போது நீங்கள் தான் எங்களுக்கான ஒரு உரிமை பொருள் அப்படின்னு இந்த தோழியர்கள்லாம் சொல்கிறாங்க. அடுத்து இங்கு இப்பரிசே, இங்கு இப்பரிசே எமக்கெம்கோன் நல்குதியேல். அதாவது எனக்கு அரசனாக விளங்கக்கூடிய சிவபெருமானே, இந்த மாதிரி உங்ககிட்ட வேண்டுகோளெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, இந்த வேண்டுகோளெல்லாம் நீங்கள் நிறைவேற்றி கொடுத்தா அதுவே எங்களுக்கு போதுமானதாக இருக்கும், அதுவே நாங்கள் பெற்ற பாக்கியம் அப்படின்னு இந்த தோழியர்கள் சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க? எங்கு எழில் என் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். இந்த வேண்டுகோளெல்லாம் ஏற்று நீங்க எங்களுக்கு அருள் புரிஞ்சிங்கன்னா வேற எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை. இதெல்லாம் எங்களுக்கு நடந்துட்டாலே போதும், வேற எதுவுமே தேவையில்லை. அந்த சூரியன் எந்த பக்கம் உதிச்சாலும் எங்களுக்கு கவலையே கிடையாது. நீங்க இந்த வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து எங்களுடைய வேண்டுதலை ஏற்று எங்களுக்கு அருள் புரிந்தால் அதுவே போதும், வேற எதுவும் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற பொருள்ல மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்கார். இதே போல இதே அர்த்தத்துல நம்ம ஒன்பதாவது பாடல்ல பார்த்தோம் இல்லையா, முன்னம் பழம்பொருட்கு பழம்பொருளே, அந்த பாடல்ல வரும். உங்களையே நாங்கள் கணவனாக அடைய வேண்டும், உங்கள் அடியார்களுக்கு தான் நாங்கள் தாழ் பணிவோம், அவர்கள் சொல்கின்ற அவர்கள் கட்டளையிடுகின்ற அந்த ஒரு செயலை தான் நாங்கள் செய்வோம் அப்படின்றா போல வரும் இல்லையா. அதே போல அதே கருத்தை இங்க மேலும் வலியுறுத்துகின்றார்கள். அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம், எங்களுக்கு இந்த வேண்டுகோளெல்லாம் கொஞ்சம் நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு இந்த தோழியர்கள்லாம் பாடுவதாக மாணிக்க வாசகர் இந்த பாடலை அமைச்சிருக்காங்க. இந்த வேண்டுதல்கள்லாம் நிறைவேற்றி கொடுத்தாலே வாழ்க்கையில வேற எந்த தேவையுமே இருக்காது அப்படின்றா போல மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.